Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Mobiteq Payல ரேங்க் அச்சீவர்ஸ் பண்ணுறவங்களுக்கு தனித்தனி கமிஷன் இருக்குது. ஸோ அது யார் எந்த ரேங்குக்கு என்ன கமிஷன் நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு mlm கான்செப்டில் network marketing அப்படிங்கிற ஃபீல்டில் ஒரு அப்ளிகேஷனில் வந்து ஒரு ரேங்க் அச்சீவர்ஸுக்கான தனி கேஷ்பேக் அப்படிங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இதில் வந்து Mobiteq Pay அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ண போகிற ரேங்க் வந்து bronze distributor. So bronze rank நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களோட டைரக்டில் 10 பேரை ப்ரைம் எடுக்க வச்சுருக்கணும். ஸோ நான் அந்த 10 பேரை நீங்கள் ப்ரைம் எடுத்துகிட்டு கம்ப்ளீட் வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோன்ஸ் ஆகிடுவீங்க. ப்ரோன்ஸ் ஆகிட்டீங்க, ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் கமிஷனில் வந்து ரீசார்ஜோ இல்லை எனி சர்வீஸ் உங்களுக்கு 2.5% கமிஷன் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து சில்வர் ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3% கமிஷன் கிடைக்கும். அடுத்து கோல்டு ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4% கமிஷன் கிடைக்கும். அடுத்து பிளாட்டினம் ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா 5% உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அடுத்து டைமண்ட் ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்கன்னா 10%. Royal star distributor rank achieve பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 20%. கிரவுண்ட் ஸ்டார் ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்கன்னா 50% உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். கிரவுண்ட் அம்பாசிடர் ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% கமிஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு கமிஷனாக கிடச்சிரும். இது எப்போது கிரவுண்ட் அம்பாசிடர் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருந்தீங்கன்னா. So crown ambassador rank achieve பண்ணிட்டா உங்களோட கமிஷன் 100% கிடைக்கிது. ஸோ கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி டீம் செட் பண்ணி ஒர்க் பண்ணால் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ பிளான் பண்ணி நீங்கள் டீமை ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்கள் எந்த ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணால் போதும். network marketing தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 5 ரீசார்ஜுக்கு மட்டும்தான் இந்த கமிஷன் கிடைக்கும். எவரி மந்த் 5 ரீசார்ஜுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைம் யூஸருக்கு என்ன கமிஷனோ அந்த கமிஷன் கிடைக்கும். அதனால் இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு 1180 ரூபா கொடுத்து ப்ரைம் எடுக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.